Hi friends, welcome to Kattavandi channel. நம்ம சேனலில் மகேந்திரா வண்டி அதிக அளவில் நம்மக்கிட்ட கிடைக்கும். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் Mahindra 575, Bhoomiputra 475 இந்த மாதிரி லோ பட்ஜெட்லேயும் வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாமே ஒன்று ரெண்டு சேல்ஸ் ஆகிருந்தாலும் மற்றபடி மற்ற வண்டி வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். லோ பட்ஜெட் வண்டிக்கெலாம் பைனான்ஸ் வசதியெல்லாம் கிடைக்காது. ஒரு 11 12 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு மட்டும்தான் பைனான்ஸ் வசதி கிடைக்கும். அதுக்கு CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கரெக்டாக இருக்கணும். உங்களுடைய ட்ராக்கு கரெக்டாக இருந்தால் நம்மக்கிட்ட எல்லாமே பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். வண்டி எல்லாமே செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பாருங்கள். க்ரௌண்ட் சவுண்டு எப்படி இருக்குது, இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வண்டியை நேரில் வந்து ட்ரையல் பார்த்துட்டு போகலாம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். ஒவ்வொரு வண்டியும் அதோட மாடலுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். மற்றபடி வண்டியை நல்லா தெளிவாக தான் இருக்கும். நீங்கள் வந்து நேரில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம வீடியோவில் என்ன சொன்னாலுமே நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பம்பரு, ஊக்கு இந்த மாதிரி இருக்கும். டாப்பு அதிகமாக மேக்ஸிமம் நம்ம போடுற வண்டியில் எதுலேயுமே டாப் இருக்கிறதில்ல. நம்ம சைடில் வர வண்டியிலலாம் டாப் இருக்கிறதில்ல. நீங்கள் வேணும் அப்படின்றபோது நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்க வேண்டியது தான். மற்றபடி நம்ம வண்டி தெளிவாக கொடுத்துருவோம், ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுக்கலாம். ஒவ்வொரு வண்டியும் அதோட கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு 1.5 லட்ச ரூபா ஸ்டார்டிங்லேருந்து இப்போதைக்கு இருக்குது நம்மக்கிட்ட. ஒன்று ரெண்டு அதை விட கம்மி ரேஞ்சிலையும் வரும். நம்ம வீடியோ போடுவோம், உடனே கூட சேல் ஆயிரும். அதுக்கப்புறமும் நம்ம ஒன்று ரெண்டு வர்றதை சொல்லிட்டு தான் இருப்போம். நீங்களும் நேரில் வந்து பாருங்கள். உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சொந்த யூஸுக்கு லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் எல்லாமே நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணாவே நம்ம பண்ணி தருவோம். வண்டியெல்லாம் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி இருக்கிற இடம் எல்லாமே தருமபுரி மாவட்டம் தான். நம்ம வீடியோ எல்லாமே நேரில் தான் எடுத்து போடுறோம். பார்ட்டிக்கிட்ட எடுத்து போடுறது இல்லை பார்ட்டியே நமக்கு வீடியோ அனுப்புகிறாங்க அப்படின்னா அது பார்ட்டி வண்டி பார்ட்டியோட நம்பர் டிஸ்பிளேயில் கொடுத்துருவோம். இது நம்ம எடுக்கிற வண்டி எல்லாமே நேரில் எடுத்து போடுறது. நேரில் எடுக்கிறது மட்டும்தான் போடுறோம். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். மகேந்திரா வண்டி நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கும். 1 2 Sonalika, John Deere இந்த மாதிரி வரும். அதிகமாக வர்றது மகேந்திரா வண்டி மட்டும்தான். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மகேந்திரா வண்டி லோ பட்ஜெட்லேருந்து ஒரு மீடியமான கண்டிஷன் ஹை பட்ஜெட் வரைக்கும் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.